நம்மையே வெறுப்பதால், டினையிங் your self, உன்னையே வெறுப்பதால். மத்தேயு 16:24, Matthew 16:24. இயேசு தம்முடைய சீஷர்களை நோக்கி, ஒருவன் என்னை பின்பற்றி வர விரும்பினால் அவன் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன். இயேசுவை பின்பற்றுகிற சீஷனுக்கு ஆண்டவர் கொடுத்த கற்பனை என்னவென்றால், உன்னை நேசிக்காதே, உன்னை வெறுத்து விடு, சிலுவையை சுமந்து கொண்டு என் பின்னால வா என்று சொன்னார். ரொம்ப ஆச்சரியமாக இருக்கிறது. உன்னை வெறுத்துரு, டினை your self, உன்னை வேண்டாம் என்று உதறி தள்ளு, உன்னை அற்பமாக எண்ணு, உனக்கு முக்கியத்துவம் கொடுக்காதே என்று சொன்னார். நம்முடைய வாழ்க்கையில இந்த சுயத்தின் மேல் நமக்கு இருக்கும் ஈர்ப்பு, நம்மேலேயே நமக்கு இருக்கும் ஈர்ப்பு, இதிலிருந்து விடுதலை பெற ஆண்டவர் போதிக்கும் முதல் போதனை, நம்மையே நாம் வெறுக்க வேண்டும். ஏன் வெறுக்க வேண்டும்? கலாத்தியர் 2:20 வசனம், Galatians 2:20. கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன், ஆயினும் பிழைத்திருக்கிறேன். இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். நான் இப்பொழுது மாம்சத்தில் பிழைத்திருக்கிறதோ என்னில் அன்பு கூர்ந்து எனக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்த தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்தினாலே பிழைத்திருக்கிறேன். ஏன் என்னையே நான் வெறுக்கணும் அப்படின்னா, நான் என்கிற என் சுயம், நான் இயேசுவை பின்பற்றும் சீஷனாய் இருந்தால் சிலுவையிலே அறையப்பட்டிருக்கிறது. சிலுவையிலே அன்றைக்கு எப்படி அறைந்தார்கள் என்று சொன்னால், ஒருவனை குற்றவாளியாக தீர்த்து அவனை நிர்வாணப்படுத்தி அவனை அவமானப்படுத்தி வானத்திற்கும் பூமிக்கு நடுவாக பொது வெளிகளிலே ஒருவனை நிர்வாணப்படுத்தி சிலுவையிலே அறையப்படுவார்கள். அவன் தலையின் மேல ஒரு பலகை இருக்கும், அதுல அவன் என்ன குற்றம் செய்தான் என்பது அது எழுதப்பட்டிருக்கும். அப்படிதான் சிலுவையில அறையப்பட்டாங்க. அவர்களை பார்க்கிறவர்கள்லாம் அவர்களை பார்த்து துப்புவாங்க, அவர்களை பார்த்து பரிகாசம் பண்ணுவாங்க, அவர்களை பார்த்து முகத்தை திருப்பிட்டு போவாங்க. இப்படிப்பட்ட ஒரு காட்சியை சிலுவையில் அறையப்பட்டவன் மற்றவங்க பார்க்க கூடாதுன்னு விரும்புவான். யாருமே தன்னை இந்த கோலத்துல பாத்திரக்கூடாதுன்னு விரும்புவான். இப்ப வேதம் சொல்லுது, நீ சிலுவை எடுத்துட்டு போற, அதனால உன்னை பற்றி மேன்மையா நினைக்கிறதுக்கு ஒண்ணும் இல்லை. சிலுவையை தூக்கினவன், சிலுவையில ஏற்றப்பட்டவன் வந்து சபிக்கப்பட்டவன். அந்த இடத்துல தன்னை யாரும் பார்க்க கூடாதுன்னு விரும்புவான். நம்ம ஒருவேளை சில வேளையில வீட்டுல ஒரு சின்ன பிரச்சனை வரும்போது கூட தெரியாதனமா அந்த நேரம் யாராவது நம்ம சொந்தங்க வந்துட்டாங்க, நமக்கு அறிமுகமாக வந்துட்டாங்கன்னா நமக்கு ஒரு பெரிய அவமானம் ஆயிடும். இந்த நேரம் பார்த்து இவங்க வந்து இறங்கிட்டாங்க, அவங்க எவ்வளோ கேட்டாங்கன்னு தெரியல, எவ்வளோ பார்த்தாங்கன்னு தெரியல அப்படின்னு யோசிப்போமா, யோசிக்க மாட்டோமா? அதே போல சிலுவையில் அறையப்பட்டவன் வந்து ஏன் தன்னைய வெறுக்கிறான் அப்படின்னா, என்னை பற்றி பேசுறதுக்கு இங்கே ஒன்றுமே இல்லை, என்னை பற்றி விளக்குறதுக்கு ஒன்றுமே இல்லை, நான் வந்து சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறேன்.
சிலுவையோடு நான் சம்பந்தம் ஆயிட்டேன். இனி என்னை பற்றி பெருமையா பேசுறதுக்கு ஒண்ணு இல்லாதனால நான் என்னை வெறுக்கிறேன். I hate myself. ஆனா பெருமைப்படுறதுக்கு ஒன்னே ஒண்ணு இருக்கு. என்னன்னு சொன்னா, இப்ப எனக்குள்ள வாழ்றது நான் இல்லை, அதனால என்னை பத்தி எதுவும் பேசாதீங்க, அதை பத்தி பேசுறதுக்கு எனக்கு வெறுப்பா இருக்கு. கிறிஸ்து எனக்குள் பிழைத்திருக்கிறார். அப்ப நான் மேன்மை பாராட்டுறது எதை பற்றினா ஒரே ஒரு காரியம், கிறிஸ்துவை பற்றி மாத்திரமே நான் மேன்மை பாராட்டுறேன். எனக்குன்னு மேன்மை ஏதாவது ஒன்று இருந்தா இயேசுதான். சிலுவையில் அறையப்பட்ட என்னுடைய பழைய வாழ்க்கை அசுத்தம் நிறைந்தது, பாவம் நிறைந்தது, துர்க்குணம் நிறைந்தது. என்னை பற்றி பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. என்னை பற்றி மேன்மையாகவோ மேட்டுமையாகவோ சிந்திப்பதற்கு ஒன்றுமே இல்லை. கிறிஸ்து தான் எனக்குள்ள பிழைச்சிருக்கிறார். அவரை பத்தி பேசுங்க, அவரை முதன்மைப்படுத்துங்கன்னு நம்ம சொல்லுவோம். என்ன புகழ்றதுக்கு என்கிட்ட ஒண்ணுமே இல்லை, எனக்குள்ள இருக்கிற கிறிஸ்து தான் புகழப்படுகிறார். ஆகவேதான் 2 கொரிந்தியர் 10:7 10:18 சொல்லுகிறது, தன்னைத்தான் புகழுகிறவன் உத்தமன் அல்ல, கர்த்தரால் புகழப்படுகிறவனே உத்தமன். என்றைக்கு ஒரு தேவனுடைய பிள்ளை, ஒரு விசுவாசி தனக்கு நேராக கவனத்தை திருப்ப வேண்டும் என்று கிரியை செய்து பிரயாசப்பட்டு ஆசைப்பட்டு அதில் மகிழ ஆரம்பிச்சிட்டானோ, it shows, it reveals a deep spiritual problem inside them. அவர்களுக்குள்ளே ஒரு ஆழமான ஒரு பிரச்சனை இருக்கிறது என்று அர்த்தம். எப்போன்னு கேட்டா, தனக்கு நேராக கவனத்தை ஈர்த்து கொண்டே இருக்கிறாங்க அப்படின்னா ஒரு ஆழமான ஆவிக்குரிய பிரச்சனை அவர்களுக்கு இருக்கிறது. அவர்களுடைய வாழ்க்கை சிலுவையில் அறையப்பட்ட ஒரு வாழ்க்கையாக கிறிஸ்து அவர்கள் ஜீவனாய் இருக்குமானால் தங்களுக்கு நேராக எந்த கவனத்தையும் இழுப்பதில் அவர்கள் முக்கியத்துவம் செலுத்த மாட்டார்கள். தங்களுக்கு நேராக கவனத்தை, மக்களுடைய கவனத்தை இழுக்கிறவங்க தங்கள் நோக்கத்தை விட்டுவிட்டு கர்த்தர் தங்களுக்கு தந்த தேவ சித்தத்தை மறந்து தங்களுடைய சுய லாபத்துக்காக வாழுகிறார்கள், மாம்சத்துல வாழுகிறார்கள். ரோமர் 8:5-8 வசனங்களை பாருங்கள். அன்றியும் மாம்சத்தின்படி நடக்கிறவர்கள் மாம்சத்திற்குரியவைகளை சிந்திக்கிறார்கள், ஆவியின்படி நடக்கிறவர்கள் ஆவிக்குரியவைகளை சிந்திக்கிறார்கள். மாம்ச சிந்தை மரணம், ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானமுமாம். எப்படி என்றால் மாம்ச சிந்தை தேவனுக்கு விரோதமான பகை, அது தேவனுடைய நியாய பிரமாணத்திற்கு கீழ்ப்படியாமலும் கீழ்ப்படிய கூடாமலும் இருக்கிறது. மாம்சத்திற்குட்பட்டவர்கள் தேவனுக்கு பிரியமாய் இருக்க மாட்டார்கள்.
அவங்க பாதை தங்களுக்கு பிரியமா இருக்கணும், எல்லாரும் தங்கள்ல பிரியப்படணும், இதுல தான் அவங்களுடைய கவனமா இருக்குமே தவிர நான் தேவனுக்கு பிரியமா இருக்கணும், என்னையே நான் வெறுக்கிறேன், என்னுடைய பழைய மனுஷன் ஏற்கனவே கிறிஸ்துவுக்குள்ள அடக்கம் பண்ணப்பட்டாயிற்று, என்னுடைய பழைய வாழ்க்கை சிலுவையிலே அறையப்பட்டாயிற்று, இனி நான் எனக்குள்ள பிழைக்கல, கிறிஸ்து தான் எனக்குள்ளே பிழைக்கிறார் என்கிற ஒரு உணர்வு இருக்குமானா, we don't crave for attention. நாம கவனத்திற்காக நாம ஏங்குகிறவர்களா இருக்கவே மாட்டோம். தேவன் நம்மை கண்ணோக்கி பார்த்து அவர் நம்மை பாராட்டும் போதுதான் நம்முடைய வாழ்க்கையில நிறைவு உண்டு என்பதை ஒரு தேவனுடைய பிள்ளை அறிந்திருப்பான். மீண்டும் சொல்லுகிறேன், தேவனிடத்தில் பாராட்டு பெற்று தேவனிடத்தில் அங்கீகாரம் பெறுவதுதான் என் வாழ்க்கைக்கு நிறைவை தரும் என்று ஒரு ஆவிக்குரியவன் நன்றாக அறிந்திருப்பான். மனுஷன் கொடுக்கிற பாராட்டோ, மனுஷன் கொடுக்கிற அங்கீகாரமோ, மனுஷன் கொடுக்கிற கவனமோ என் வாழ்க்கையில் எந்த பிரயோஜனத்தையும் கொடுக்காது. என்னைய நான் வெறுத்துட்டேன், என்னை ஒருத்தர் புகழணும், என்னை கவனிக்கணும் அப்படின்னா கர்த்தர் மாத்திரம் என்னை கவனிச்சா போதும். மறந்துடாதீங்க, மனிதனே நம்மளை கண்டுகொள்ளாம கவனிக்காம போயிட்டாலும் நம்மை காண்கிற ஒரு தேவன் இருக்கிறார் என்பதை மறந்து போகாதீங்க. ஹல்லேலூயா. அந்தரங்கத்தில் இருந்தாலும் அங்கேயும் பார்க்கிற ஒரு பரமபிதா இருக்கிறார். மனுஷன் முகத்தை பார்த்து அசட்டை பண்ணி திரும்பி போனா கூட கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா மனுஷன் முகத்தை பார்க்கும்போது இருதயத்தை பார்க்கிற ஒரு தேவன் இருக்கிறார். அதனாலதான் வாசிக்கிறோம், நீர் என்னை காண்கிற தேவன், நீர் என்னை காண்கிற தேவன். அவர் கண்கள்ல நாம இருக்கிறோம், அவர் நம்மளை பார்க்கிறார் நிச்சயம் நமக்கு இருக்குமானா மனுஷனுடைய பார்வையை பார்த்து நம்ம ஒன்றும் சந்தோஷமே பட மாட்டோம். அதுலலாம் பெரிய திருப்தி நமக்கு வரவே வராது. அதுல எந்த ஒரு பெரிய ஒரு ஊக்கமும் நம்மளுக்கு வராது. ஐயோ அவங்க என்னை பார்த்துட்டாங்க, என்னை பாராட்டிட்டாங்க, என்னை கவனிச்சுட்டாங்க, எனக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டாங்க, அதெல்லாம் பெருசாவே தெரியாது. கர்த்தருடைய கண்கள் எனக்கு இரக்கம் கிடைச்சிருச்சு. மனுஷன் பார்த்தான்னா பார்க்காட்டேன்னு, I deny myself, என்னுடைய சுயத்தை நான் வெறுத்துட்டு என்னை நிறைவாக்குகிற கர்த்தருடைய பார்வை என் மேல திரும்பினதுனால திருப்தி அடைந்திருக்கிறேன். ஆகவே நாம் தைரியமா சொல்லலாம், ஆண்டவரே என் மாம்சம் இறந்து போயிடுச்சு, என் மாம்சம் செத்து போச்சு, எனக்குள்ள கிறிஸ்து பிழைத்திருக்கிறார். அவர்தான் பாராட்டப்பட வேண்டியவர், அவர்தான் என்னை பாராட்டுகிறவர். உண்மையாக எனக்கு வேல்யூ கொடுக்கிறது அவர்தான். எனக்கு அட்டென்ஷன் உண்மையாக கொடுக்கிறவர் கர்த்தர் மாத்திரம்தான்.
மனுஷன் ஒரு காலம் பார்ப்பான், ஒரு காலம் பார்க்காம போயிடுவான். ஆனால் நான் அதை வெறுக்கிறேன். அப்படிப்பட்ட மனுஷனுடைய கண்களில் நான் பாராட்டை பெறுவதை நான் வெறுக்கிறேன். உண்மையான புகழ்ச்சியை தருகிற கர்த்தரை நான் நோக்கி பார்க்கிறேன். அதனால நான் திருப்தி அடைந்திருக்கிறேன். ஹல்லேலூயா. நான் சொல்லுவேன், இன்றைக்கு நமக்கு நேராய் கவனம் திருமணம் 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 அப்படின்னு ஆசைப்படுறவங்க, அல்லது மனுஷனுடைய கவனம் நம்ம பக்கம் திரும்பலையே அப்படின்னு வருத்தப்படுறவங்களுக்கு சரியான மருந்து என்ன தெரியுமா? சுயத்தை வெறுத்துட்டு இயேசுவை தரித்து கொள்ளுங்கள். அவரை தரித்துக் கொள்ளுங்கள். அவர் உங்கள் ஜீவனா இருக்கட்டும். அவர் உங்களை கண்காணிக்கிறவர் என்கிற விசுவாசம் உங்களுக்கு வரட்டும். என்னையும் வெறுக்கிறேன், மனுஷனுடைய பாராட்டையும் வெறுக்கிறேன், அது எனக்கு தேவையில்லை. என்னை பாராட்டுகிற ஒருத்தர் இருக்கிறார், என்னை கவனிக்கிற ஒருத்தர் இருக்கிறார், என்னை விசாரிக்கிற ஒருத்தர் இருக்கிறார், என் கண்ணீரை காண்கிற ஒருவர் இருக்கிறார். I deny myself and I put my confidence in the one who gives me true life. உண்மையான ஜீவனை தந்து என்னை வாழ வைத்த அவரை நான் நோக்கி பார்க்கிறேன். நான் முக்கியம் அல்ல, அவரே முக்கியம். அவர்தான் பிரியப்படணும், அவருக்கு பிரியமான நடக்கணும். எனக்குள்ள இருக்கிற சுயமெல்லாம் அழிந்து போகட்டும் ஆண்டவரே, என்னை நீங்க மீண்டும் உயிர்ப்பீங்க.